வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் தீ நட்பு என்கின்ற அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். செய்து ஏமம் சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. செய்தேமம் சாரார் சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. இங்கே செய்து ஏமம் சாரா சிறியவர் புன்கேண்மை, இது வந்து எல்லாமே வந்து சரியாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏமம் அப்படின்னா பாதுகாப்பு, காவல். செய்து ஏமம், நம்ம இப்போது ஒரு சின்ன உதாரணத்து மூலமாக பார்ப்போம். நம்ம வந்து ஒரு வீடு கட்டுறோம். இந்த வீட்டுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து சுற்றியும் வந்து ஒரு மதில் சுவர் கட்டுறோம். கட்டி முன்னாடி வந்து ஒரு கிரில் கேட் போடுறோமா, போட்டு அதுக்கு ஒரு பூட்டு. இப்போ இதெல்லாம் நம்ம எதுக்கு பண்ணுறோம்? ஒரு பாதுகாப்பாக இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லி. சரி, இப்போது இந்த பூட்டு இருக்குங்கள்ல, இந்த பூட்டு வந்து ஒரு சமயத்தில் யாராவது ஒருத்தர் வந்து சும்மா இப்படி தட்டினாவே இந்த பூட்டு திறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த வீட்டுக்கு என்ன பாதுகாப்பு இல்லையா? நாம் என்ன நினச்சிட்ருப்போம், நம்ம வந்து இவ்வளோ பெரிய மதில் சுவர் கட்டியிருக்கோம், பூட்டியிருக்கோம், எல்லாம் இருக்கும், அதனால் நம்ம வந்து பாதுகாப்பாக உள்ளே இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, ஆனால் இந்த பூட்டு வந்து சரியாக இல்லாதனால அந்த பாதுகாப்பு நமக்கு வந்து கிடைக்கிறதில்ல. இந்த மதில் சுவர் இல்லாமல் இந்த பூட்டும் கதவு அந்த கிரில் கேட்டு போட்டும் பூட்டாமையும் இருந்திருந்தோம்னா நாம் என்ன பண்ணுவோம், இன்னுமே வந்து சரி நமக்கு வந்து இப்போது மதில் சுவரும் இல்லை, பூட்டும் இல்லை, இதெல்லாம் இல்லை, நம்ம அதனால் முக்கியமான பொருள்லாம் பாதுகாப்பாக வைக்க வேண்டிய இடத்துல வச்சுப்போம் அப்படின்னு ஒரு வங்கியிலையோ அப்படி கொண்டு போய் வச்சுருவோம். இப்போது இதை நம்பி, இந்த பாதுகாப்பை நம்பி நாம் இது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பாதுகாப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனால் அந்த நம்பிக்கை வந்து பிழையாக போகிறது இல்லையா? அதே மாதிரி தான் யார் செய்தேமம் சாரா சிறியவர் புன்கேண்மை. நாம் நண்பர்கள் உறவுகள் அப்படின்றது வந்து நமக்கு வந்து எதுக்காக நம்ம வந்து நிறைய நண்பர்களை வந்து சேர்த்து வைக்கிறோம்? நமக்கு ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா நம்ம கூட வந்து நிற்பாங்க அப்படின்றதுக்காக. ஆனால் அந்த நண்பர்கள் நமக்கு ஒரு துன்பம் வந்த போது நம்ம கூட வந்து நிற்கலை அப்படிங்கும்போது அந்த நட்பு இருந்தால் என்ன, இல்லாட்டினா என்ன? நாம் இந்த பூட்டை நம்பி நம்ம பாதுகாப்பை வந்து கொஞ்சம் வந்து அசால்ட்டாக இருக்க மாதிரி நம்ம நண்பன் இருக்கானே அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருப்போம். ஆனால் அது நமக்கு துன்பத்தை கொண்டு வந்து தான் தருது. ஆக இந்த மாதிரி நட்பு எய்தலின் எய்தாமை நன்று, இருக்கிறத காட்டிலும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. நம்ம முதல் குறளையும் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நட்பு வந்து இருக்கிறத விட தனிமை வந்து சிறந்தது. தனிமை வந்து சிறந்தது அப்படின்னா அது யோகிகளுக்கு தான் சிறந்தது. நமக்கு வந்து தனிமை வந்து தனியாக இருந்தால் கொஞ்சம் பயம்தானே. நம்ம தனிமையாக இருக்கும்பொழுது அந்த பயத்தை போக்குறதுக்கு அல்லது நம்ம இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த நட்பை வந்து நம்ம வந்து பேணுகின்றோம். நம்மளாக போய் கூட சில நட்பை வந்து வழியை வந்து ஏற்படுத்தி கொள்கிறோம். ஆனால் அந்த நட்பே அந்த பாதுகாப்பையும் அந்த ஒரு நம்பிக்கையும் தரல அப்படின்னா அந்த நட்பு இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறதும் ஒன்று தான் இல்லைங்களா? அதுதான் இந்த குறளை சொல்கிறார். ஆக இந்த குறளையும் இதுக்கு முன்னாடி குறள் ரெண்டு குறளையும் ஒரு துன்பத்தின் போது நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தபோது நம்ம கூட நிற்காத நண்பர்கள் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்ட நண்பர்கள் இருப்பதை விட இல்லாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா நாமளே தனியாக வந்து இந்த பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளணும் அப்படிங்கும்போது நாம் அதற்காக நம்ம தயார்படுத்தி கொள்வோம். அதனால் நம்மளால் அது வந்து முடியும். இந்த நண்பர்களால் நமக்கு அந்த தயாரிப்பும் இல்லாதனால கண்டிப்பாக துன்பம் வரும். அப்படிங்கிறதுனால இந்த நட்பு இல்லாமல் இருக்கிறதே நல்லதுன்னு சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.